நான் இந்த கேள்விக்கு ஒரு 1000 தடவை பதில் சொல்லியிருப்பேன். ஆனாலும் இன்னமும் இதே கேள்வியை அம்மாங்க வந்து எங்கள் டிஎம்ல வந்து கேட்டுட்டே இருப்பாங்க. என்ன கேள்வின்னு கேட்குறீங்களா? இதுதாங்க, குழந்தை வந்து சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுறா, அப்புறம் எப்படி வந்து சத்தெல்லாம் தங்கும்னு கேட்பாங்க. இதுல என்னன்னா, இது வந்து ரொம்ப ரொம்ப காமனான விஷயம். இது வந்து ஒரு நார்மலான விஷயம் கூட. குழந்தைங்க சாப்பிட்டோன்னே வாய் தொண்டைக்கெல்லாம் போகும்போது வயிற்றுக்கு போனோனையும், அந்த சாப்பாடு வயிற்றுக்கு போனோனையும் பெரிஸ்டால்டிக் மூவ்மெண்ட்டுன்னு ஒரு நார்மல் ஃபிசியோலாஜிக்கல் ப்ராசஸ். அது என்னன்னா, குடல் சுருங்கி சுருங்கி விரியும். அந்த குடல் சுருங்கி சுருங்கி விரியறது எதுக்குன்னா, அப்பதான் வந்து ஃபுட்டை வந்து கீழே புஷ் பண்ணும். அப்படி புஷ் பண்ணும்போது அதுக்காக வந்து ஏற்கனவே இருக்கிறது நம்மளோட ஸ்மால் இன்டெஸ்டைன், லார்ஜ் இன்டெஸ்டைன்ல இருக்கிற ஃபுட்டெல்லாம் அதை புஷ் பண்ணி ஏற்கனவே அந்த லார்ஜ் இன்டெஸ்டைன்ல இருக்கிற மலத்தை வந்து கீழே தள்ளிவிடும். இதனால தான் வந்து சாப்பிட்டோன்னே மோஷன் வர்றது. ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக நார்மல். சின்ன குழந்தைங்கன்றனால அவங்களுக்கு வந்து இந்த டைஜஸ்ட் சிஸ்டம் வந்து ஃபுல்லாக டெவலப் ஆகாதனால இது ஈஸியாக சாப்பிட்டோன்னே டக்குன்னு வந்துடும். பெரியவங்களுக்கு கூட நீங்கள் சிலப்போ பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி ஆகும். ஸோ இது கம்ப்ளீட்லி நார்மல். இதுவே வந்து ரொம்ப தண்ணியாக அதில் வந்து ரத்தமோ சலமோ இருந்துச்சுன்னா உடனே உங்கள் பீடியாட்ரிஷனை கான்டாக்ட் பண்ணுங்க.